பெரியவர்களே, நண்பர்களே, நான் குறிப்பிட்டு பெயர் சொல்லி தீர வேண்டிய சிலருக்கு மட்டும் நன்றி சொல்வதன் மூலமாக நான் அனைவருக்கும் நன்றி சொல்வதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். முதலில் ஒரு நண்பனாக என்னை ஏற்றுக்கொண்டு, பிறகு என்னை சகோதரனாக்கி, பிறகு என்னை சீடனாக்கி, விஞ்ஞானம் திறந்து வைத்த மூன்றாவது கண்ணான சினிமாவை எனக்கு கற்றுக் கொடுத்த என் நண்பனும் சகோதரனும் ஆசிரியனுமான இயக்குநர் இமயம் பாரதி ராஜாவுக்கு முதல் நன்றி. இந்த ஆவணப்படத்தை உருவாக்குவதற்கு தேதி குறிப்பிட்டு அவர் சொன்னது போலவே, ஆனால் 10/12/2003, 2 ஆண்டுகளும் 8 நாட்களுக்கு முன்பு ஒரு விடியற்காலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அருமைத்தோழர் ஜி ராமகிருஷ்ணன் தொலைபேசியில் கூப்பிட்ட அந்த நிமிடம்தான் இந்த ஆவணப்படத்தை உருவாக்குகிற எண்ணம் உதயமானது. அதை முன்மொழிந்ததற்காக அன்பு தோழர் ஜி ஆருக்கு இரண்டாவது நன்றி. இந்த திரைப்படத்தை உருவாக்குவதில் எனக்கு ஏற்பட்ட சிரமங்கள் ஏறக்குறைய இந்த படத்தை விட பெரிதுதான். ஆனால் அதை இங்கே பேசிக் கொண்டிருக்க முடியாது. ஆனால் என் பெற்றோர்கள் இருவரும் இன்றைக்கு உயிரோடு இல்லை. என் பெற்றோர்கள் இல்லாத குறையை ஒரு தந்தை மகனுக்கு செய்வதைப் போல இந்த உருவாக்கத்தில் எனக்கு ஏற்பட்ட தடைகள் உண்டான போதெல்லாம் தினசரி தொலைபேசியில் என்னோடு பேசி தனிப்பட்ட முறையிலும் பொருளாதார ரீதியிலும் ஒரு தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய கடமையைப் போல் எனக்கு செய்து இந்த படத்தை உருவாக்க உதவிய திருப்பூர் யூனிவர்சல் திரையரங்கத்தினுடைய உரிமையாளர் அப்பா என்று நான் எப்போதும் அழைக்கிற திரு பெரியப்பன் அவர்களுக்கு என்னுடைய மூன்றாவது நன்றி. தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ஆவணப்படத்தை நான் சமர்ப்பிக்கிறேன். இது ஒரு குற்றத்தை கண்டறிவதற்காக அல்ல, இனி குற்றங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக. உடம்பில் ஓட வேண்டிய ரத்தம் வீதியில் ஓடக்கூடாது. இதுவே இந்த படத்தின் நோக்கம். எல்லோருக்கும் தலை சாய்ந்த மனமார்ந்த நன்றி.